மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண Aanmeega Sakthi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப வாங்க, பிறக்கப் போகின்ற ஜூலை மாதம் மூன்றாம் தேதி அன்று சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? உங்களது குடும்பம் எப்படி இருக்கும்? திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா? குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா? தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா? உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொளியில் தெளிவாக பார்க்கலாம். சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடையும் போது சில ராசிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ராஜயோகம் உருவாகி சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அந்த வகையில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசுர வேகம் எடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத் தெளிவாக பார்ப்போம். இந்த சனி வக்கப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி, தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தையும், ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்துருஸ்தானத்தையும், ராசிக்கு பதினொன்று போன்ற இடங்களில் அதீதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்ட மூன்று ஆறு பதினொன்று போன்ற இட இடங்களை சனி பார்ப்பதால் பாக்கிய சனியின் பார்வை காரணமாக பல்வேறு விதங்களான அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் வெற்றிக்கு உரித்தான பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக கைகூடி வரும். கடன் சார்ந்த தொந்தரவுகள், தொல்லைகள், உடல்நல ஆரோக்கிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளுக்கு நல்ல பல சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில், உங்களுடைய நிரந்தர வருமானங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய விதத்திலும் சனி தன்னுடைய பார்வைகளால் மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களை பலமுள்ளதாக மாற்றி அமைப்பதால் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் குடும்ப வருமானங்கள் அபரிவிதமாக உயரும். உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் குரு இருந்தாலும் தன்னுடைய சுப பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சனி ராகுவோடு சேர்க்கை பெறுவது, அதிலும் ராசிக்கு அபரிவிதமான அனுகூல பலன்களும் யோக பலன்களும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான காரியங்கள் இனிதாக கைகூடி வரும். இதுவரையில் பல்வேறு இடங்களில் அலைந்து திரிந்து நொந்து நூலாய் போய் நல்ல வரன் கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாறுதல் ஏற்பட்டு இதுவரையில் தோல்வியை சந்தித்த நிலை மாறி உங்களுடைய வீடு தேடி நல்ல வரன் வருவதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும், ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடத்தையும், ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தையும் சனியையும் ராகுவையும் குரு பார்த்து பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் சனி வக்கர நிலையில் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது என்பது சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அம்சமாக அமைந்துள்ளது. சனி வக்கர நிலையில் ராகுவோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை திறம்பட கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். குடும்பத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் வருமான உயர்வுகளும் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பலப்படும். மனதில் மகிழ்ச்சி இனிமை அதிகரிக்கும் என்பது மட்டுமல்லாமல் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த நேரத்திலே கண்டிப்பாகவே உண்டு. உணர்ச்சி வசப்படாமல் முன்கோபப்படாமல் நிதானத்துடனும் நன்கு திட்டமிட்டும் பல்வேறு விதங்களான காரியங்களை கையாளக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் சனியின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். பல்வேறு விதங்களான குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல பல சிறப்பு வாய்ந்த தீர்வு காண முடியும். குடும்பத்தில் நிதானத்துடனும் பொறுமையாகவும் சந்தோஷத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல பல நிகழ்வுகளை சந்தர்ப்பங்களை அசூர வேகம் எடுக்கக்கூடிய பாக்கிய சனியின் காரணமாக அதிக அளவில் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறது. உத்தியோகம் ரீதியான பணிகளில் வக்கர நிலையில் ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்திற்குள் சனி ராகுவோடு சேர்க்கை பெற்றிருப்பது மட்டுமில்லாமல் குருவின் பார்வையை பெறுவதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்ல பல சந்தர்ப்பங்கள் அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாகவே உண்டு. இதுவரையில் வெறுப்பை மட்டும் வெளிப்படுத்தி வந்த மூத்த அதிகாரிகளின் போக்கில் மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு இந்த நேரத்தில் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய சக்தியை விட அதிக அளவில் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகளில் மாறுதல் ஏற்பட்டு பணிச்சுமை கண்டிப்பாக குறையும். இந்த தருணங்களில் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து பொறுமையுடன் செயல்படக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். பல காலங்களாக சிரமங்களும் சிக்கல்களும் தடைகளும் தாமதங்களும் நிறைந்திருந்த சூழ்நிலைகளில் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த சனி வக்க நிலை காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பிற்கு முயற்சி செய்பவர்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. வியாபாரத்துறை, தொழில் துறையில் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களை சனி அள்ளி கொடுக்கிறார். சந்தையில் கடுமையான நியாயமில்லாத பொறாமைகள், போட்டிகள் இருந்தாலும் சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது அதைவிட அதிக அளவிலான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
எனவே இந்த தருணங்களில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாற்றங்களை உறுதியாகவே மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திக்க முடியும். பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்கள் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் அடித்து நொறுக்கி தவிடு பொடியாக்கி சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் பண வரவுகளையும் உறுதியாகவே நிறைய சந்திக்க முடியும். என்றாலும் இந்த நேரத்தில் முன்பணம் வாங்காமல் உங்களுடைய உற்பத்தி பொருள்களை அனுப்பும் விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. மற்ற விதத்தில் பார்க்கின்ற போது தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல பணவரவுகளும் லாபங்களும் முன்னேற்றங்களும் இந்த நேரத்திலே சனி அசுர வேகத்துடன் வக்கர நிலையில் பயணிக்கக்கூடிய இந்த தருணங்களில் இனிதாக நிறைய உண்டு. இந்த தருணத்திலே சனி வக்கர நிலையில் ஒன்பதாம் இடத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பதால் உங்களுடைய விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கலைத்துறை சார்ந்த உங்களுடைய முழு திறமைகளும் வெளிப்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. புதிதான கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பழைய கடன்களை அடைக்க முடியும். உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல பல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். ஆசைப்பட்டபடியே கலைத்துறை சார்ந்த பணிகளை இனிதாகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான அதிர்ஷ்ட யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு என்பதில் மாற்று கருத்து இல்லை. கலைத்துறையில் நல்ல பல சாதனைகளை புரிய முடியும். அரசியல் ரீதியான பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் தொண்டர்களிடத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற நம்பிக்கை இல்லாத போக்கு மாறி நம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய முன்னேற்றங்களை நிறைந்து பெற முடியும். விவசாயம் ரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய விளைநிலம், புதிய வீட்டுமனை, வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாகவே வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஆட்சி பலத்துடன் வக்கர நிலையில் அபரிவிதமான வேகத்துடன் சனி பயணிப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்ல பலம் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் இந்த தருணங்களில் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதிரியாக சனி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் கொடுக்கவும் முடியாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அருமையாக அற்புதமாக கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கின்ற புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கின்ற புதனை சனி நண்பராக பார்க்கிறார். இப்படிப்பட்ட உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான லட்சுமி ஸ்தானம் அதிர்ஷ்ட யோக பாக்கிய ஸ்தானத்திற்குள் வக்கர நிலையில் சக்தி வாய்ந்த வேகத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பது உங்களுக்கு பணத்தன வசிய யோகத்தை ஏற்படுத்தி பிரம்மாண்டமான பணவரவுகளை அள்ளி கொடுக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் சனிவாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருப்பதும் சிறப்பு.
இந்த சனி வக்கர காலகட்டத்தில் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி வளம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரம் என்பது நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்ல பல பிரம்மாண்டமான அதீதமான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறது. இந்த காலகட்டங்களில் எந்த ஒரு பணியையும் அழைச்சலுடனும் மன உளைச்சலுடனும் அலைந்து திரியாமல் மிகச் சிறப்பாக நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களை வக்கர நிலையில் ராகுவோடு சேர்க்கை பெற்று முழுமையான சுபகிரகமான குருவின் பார்வையோடு பயணிக்கக்கூடிய சனி உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். நடுநிலை தவறாத நீதி தவறாத சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி மிகவும் பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கிய ஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று வக்கர நிலையில் அசுர வேகத்துடன் ராகுவோடு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பு. ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் பொறுமையாக பயணிக்கக்கூடிய ஒரே கிரகமாக திகழக்கூடிய சனி பகவானுடைய இந்த மாற்றம் என்பது அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று வக்கரகதியில் பின்னோக்கி அசுர வேகத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் உடல் நல குறைவுகள், வீண்வழிகள், ஒன்பதாம் இடத்தில் வக்கர நிலையில் ராகுவோடு அஷ்டம பாதிப்புகள் உங்களுக்கு எதுவும் இருக்காது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகளை நன்கு திட்டமிட்டு செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான ஆற்றல்களை இனிதாக நிறைந்து பெற முடியும். இன்னும் சொல்ல போனால் சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் வக்கர நிலையில் பின்னோக்கி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் நல்ல பல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. ஏனெனில் இந்த தருணத்தில் சனி பத்தாம் இடத்திற்கான பலன்களை ஒன்பதாம் இடத்திற்கான பலன்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் இரட்டிப்பு தன்மையோடு செயல்படுகிறார். இந்த தருணங்களில் மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது, பிறரிடம் பணம் வாங்கி கொடுப்பது போன்றவற்றை தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. இந்த செவ்வாயிரம் வாரத்தில் புதன்கிழமை விரதம் இருந்து பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.